இன்றைக்கி இந்த வீடியோவில் மாத ராசி பலனை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய மாத ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஏழாவது மாதமான ஜூலை மாதமானது பிறந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ பிறந்த ஜூலை மாதம் ஏழாவது மாதம் இருக்குல்ல, இந்த மாதத்துடைய ராசி பலனை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை மாத ராசி பலன் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். மகர ராசியில் பிறந்த நேயர்கள் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு ஜூலை மாத பலன்களை முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஜூலை மாத ராசி பலனை வாங்க பார்க்கலாம். ஸோ ஜூலை மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது, மிகவும் முக்கியமான மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் கிரகநிலைகள் அந்த மாதிரி வள வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய கிரக சேர்க்கைகளும் நிறைய கிரக மாற்றங்களும் இருக்குது. அதனாலேயே இந்த மாதம் மிக முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ இந்த மாதத்தில் கிரகநிலைகள் வள வருது, கிரக மாற்றங்கள் இருக்கிறது. இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை இன்றைக்கி இந்த வீடியோவில் மகர ராசிக்கு சொன்னதை பார்க்க போகிறோம். மகர ராசி நேயர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூலை மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ ஜூலை மாதம் கிரகநிலைகள் சாதகமாக இருந்தால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும், பாதகமாக இருந்தால் எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ மகர ராசிக்காரங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமான முறையில் அமைஞ்சால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக அமைஞ்சால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்குங்கிறத ஃபஸ்ட்டு நாம் தெரிந்து கொள்ளணும். ஆரம்பத்தில் ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்த பலருக்கும் இப்போ ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்குன்னா அதற்கு காரணமே அபிகா சிறுவர் தான். ஏன்னா அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா கணிப்புகளும் நடந்ததுனால எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்துருச்சு. இப்போல்லாம் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் அந்த மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப தான் நிறைய விஷயங்களே வந்து செய்கிறாங்க. அதன்படி தான் ஜூலை மாத ராசி பலனை இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்காக ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கான பலனை ஜூலை மாதத்துக்கானதை தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களும் என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல வாங்க பார்க்கலாம். மகர ராசி உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோணம் அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மகர ராசிக்காரங்க வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறாரு. ரணருண ரேகஸ்தானத்தில் சூரிய குருன்னு இருக்கிறாரு. கலஸ்தரஸ்தானத்தில் புதன் இருக்கிறாரு. அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்கிறாங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரகநிலைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வள வரப்போகுது. கிரகநிலைகள் இப்படி வள வருவது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் ஏகப்பட்ட கிரக மாற்றங்களும் இருக்குது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். கிரகநிலைகள் வள வருவதோடு கிரக மாற்றங்களும் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்கிறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிரக மாற்றங்களில் ஜூலை ரெண்டாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி வகரமானது ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் ஜூலையுடைய மூன்றாம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் புதன் வகரமானது ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய பதினேழாம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சூரியன் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறி இருக்கிறாரு. அதே பதினேழாம் தேதி அன்னைக்கு புதன் பகவானும் கலஸ்தரஸ்தானத்திலிருந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் வந்து ரணருண ரேகஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதுக்கப்புறம் ஜூலையுடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்திலேருந்து செவ்வாய் பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்கள் கிரகநிலைகள் வள வருவது இதனோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் பெறுவீங்கிறத சொல்கிறேன். இந்த மாதம் என்ன பலன்கள் பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த மாதம் வந்து ராசிநாதன் சனி அனுகூலமாக உங்களுக்கு இருக்கிறாரு. இதன் காரணமாக உங்களுக்கு பல வெற்றிகள் வந்து இந்த மாதம் குவிய போகுது. யோகாதிபதி சுக்கிரனும் மிக பலமாக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் சிக்கனமாக செயல்படணும் பண விஷயத்தில், இல்லைன்னா பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் சந்தோஷமானது உங்களுக்கு நிலவும். இது வந்து மனைவி வழியில் சிற்சில கருத்து வேறுபாடுகள் வருவதை தடுப்பதற்கு உதவியாக இருக்கும். ஆனால் எது வந்தாலும் ஒரு நொடி பொழுதுல சரியாகிவிடும். அதனால் எதுக்கும் பெருசாக ஆபத்து வரும்போது கவலைப்பட வேண்டாம். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவாக இருக்கணும் என்பது இந்த மாதத்துக்கு உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக வேலை பளுவை சுமக்கிற மாதிரி இருக்குது. அனைத்தையுமே சுலபமாக செய்தீங்கன்னா ஓகேவாக இருக்கும். அலைச்சல்கள் வரலாம், அதை நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா அலைச்சல்களை குறைத்து கொள்ளலாம். உங்களுள்ள சிலருக்கு நீங்கள் விரும்பிய இடமாற்றம் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இடமாற்றம் வேணும்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கான இடமாற்றம் கண்டிப்பாக இந்த மாதம் கிடைத்தே தீரும். உத்தியோகத்தை தொடர்ந்து அப்புறம் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரக்காரங்க மகர ராசிக்காரங்களுக்கு உங்களுடைய வியாபாரம் வந்து சீராக இந்த மாதம் வந்து நடக்கும். அதிக உழைப்பை செய்த உங்களுக்கு அதற்கேற்ற பொருளாதார பலம் வந்து சேரும். அதனால் அதிக உழைப்பு போட மறக்காதீங்க. முதலீடுகள்லாம் திருப்பி எடுப்பதோடு மட்டும் இல்லாமல் லாபத்தையும் இந்த மாதம் தொழிலில் அள்ளுவீங்க. இந்த மாதிரி அதிசயம் உங்களுக்கு நடக்க போகுது. வாடிக்கையாளர்களாம் அதிகம் உங்களோட தொழிலுக்கு வருவாங்க.
அது மட்டும் இல்லாமல் கூட்டு வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் இருந்த சுணுக்க நிலை உங்களுக்கு மாறும். வரவு செலவு கணக்கில் இருந்து வந்த சந்தேகங்கள் நீங்கும். இந்த மாதிரி பல அதிசயங்கள் வியாபாரத்தில் உங்களுக்கு நடக்க போகுது. அதுக்கப்புறமா கலைத்துறையை சேர்ந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையில் சேர்ந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் மிக பொன்னான காலமாக இருக்க போகுது. சிறிது முயற்சி நீங்கள் எடுத்தாலும் பெரிய பெரிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஈஸியாக வந்து குவியும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் துணிந்து ஏற்றுக்கொள்ளுங்க. இதனால் எதிர்பாராத புகழ் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ புகழ் பாராட்டெல்லாம் கிடைக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல்வாதிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் உங்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும் என்று சொல்லலாம். சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகள் செய்து அனுசரணையாக இருப்பாங்க. அதனால் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். அப்புறம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை நீங்கள் திறமையாக செய்கிறது கண்டிப்பாக இந்த மாதம் அவசியம். சுகாதிபதி செவ்வாயின் சஞ்சாரம் ராசிக்கு மறையிறதுனால கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்கள் அரசியல் வாழ்க்கைக்கு அனுகூலம் கிடைக்கும். அதனால் பெருசாக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் சொன்னதுக்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மாணவ மாணவிகள் மகர ராசிக்காரங்க சிறிது சிரத்தை எடுத்தாலே பெரு வெற்றி பெறலாம். அதனால் சிறு சிரத்தை வந்து எடுங்க. அனைத்திலும் நினைத்த மதிப்பெண் கிடைக்க நான் சொன்னது மாதிரி கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணுங்க. ஸோ மகர ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஃபஸ்ட்டு உத்திராட ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு இந்த மாதம் எடுத்த முயற்சிகள் கைகூடும். வரவுக்கேற்ற செலவு ஏற்படும். எதையும் சாதிக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் உண்டாகும். மனதெகிரியும் கூடும். மற்றவர்களால் தேவையற்ற குற்றச்சாட்டுக்கு ஆளாக நேரிடலாம். கண் நோய், பித்தம், வாதம் சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு நீங்கும். திடீர் கோபம் உண்டாகும். அதனால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்குங்க. இது உத்திராடம் ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு திருவோணத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் கீழ் வேலை செய்பவர்களுடைய செயல்களால் உங்களுக்கு கோபம் உண்டாகலாம். நிதானமாக அவர்களோட பேசுவது நன்மை தரும். பழைய பாக்கிகளை வசூலிப்பதில் வேகம் காட்டணும். உத்தியோகம் தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். அலுவலகத்தில் உள்ள சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் வீண் பேச்சுக்களை தவிர்க்கணும். அதுதான் உங்களுக்கு நல்லது. இது திருவோணமில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்ட எச்சரிக்கை. நெக்ஸ்ட்டு அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த மாதம் கணவன் மனைவிக்கிடையே திடீர் வாக்குவாதம் ஏற்படும். கவனமாக பேசுவதன் மூலம் நெருக்கம் அதிகரிக்கும். விருந்தினருடைய வருகை, குடும்பத்தில் ஆரோக்கிய குறைவு ஆகியவற்றால் செலவு அதிகரிக்கும். சில்லறை சண்டைகள் அக்கம் பக்கத்தினருடன் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருக்கணும். வழியே சென்று உதவுவதன் மூலம் வீண் பழி ஏற்படும். அதனால் வழியே சென்று உதவ வேண்டாம். இது அவிட்ட ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்த மகர ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. நட்சத்திரத்துக்கு ஏற்பவும் என்னங்கிறத சொல்லிட்டு சொன்னது தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
உங்களுக்கு பரிகாரம் இந்த மாதம் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏதாவது ஒரு சனிக்கிழமை அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு சென்று நெய் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. அப்புறம் சந்திராஷ்டம தினம் இந்த மாதம் ஜூலையில் ஒன்று இருபத்தேழு இருபத்தெட்டு, அதிர்ஷ்ட தினம் இந்த மாதம் ஜூலையில் பதினாறு பதினேழு. இந்த மாத கிரகங்களுடைய நிலை வைத்து உங்களுக்கான பலன்கள் இதுதான் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து சொல்லிவிட்டு சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் அதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.